அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், இன்று சமூகம் சந்திக்கக்கூடிய சில பெரிய பிரச்சனைகள். ஆனால் அதுதான் மிகவும் சிறிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த மது. இதை தவிர்த்து இந்த உலகத்தில் இன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பு, பிரம்மாண்டமான தலைப்பும் ஒன்றும் இல்லை. பேசப்படாமல் இருப்பதற்கு சிறிய தலைப்பு கூட இது கிடையாது. சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, அந்த கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், கணவன் மனைவிகள் தங்களுடைய உயிர்களை இறந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முக்கியத்துவம், இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகம் அவர்களுக்கு ஒரு வரையறை கற்றுக் கொடுக்காத ஒரு ஆன்மீகம் மட்டும்தான். இந்த கள்ளச்சாராய விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊரில் நான் சந்தித்த ஒரு நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அவர் பிறந்த இனம், அவர் பிறந்த மதம், அவர் வழிகாட்டுகின்ற எல்லாத்தையும் நான் கேட்டேன். கேட்கும் பொழுது அவர் சொன்னது, நான் வன்னியர் இனத்தை சார்ந்தவன் என்று அவர் பெருமையோடு சொன்னார். அது என்னங்க வன்னியர் இனம் என்று கேட்டேன். ஓகே, இந்த இனத்தில் வந்து எல்லாரும் வந்து நிம்மதியாக இருப்பாங்க, இது எங்களுக்கு கீழே சில பேர் இருப்பாங்க, ஒரு ஒரு வேலையை நாங்கள் சரிசமமாக பிரித்து போனோம். ஆனால் இவர்களை விட கொஞ்சம் கீழே உள்ள ஒரு ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், பறையன் என்று சொன்னார்கள். சரி, அவங்களுக்கு கீழே ஒரு ஸ்டேஜ் என்ன இருக்குன்னு சொன்னார், நாடார் வர்க்கத்தை சார்ந்த இனம் என்று சொன்னார்கள். இது எப்படிங்க பொருந்தும்னு கேட்கும்பொழுது அந்த வன்னியர் இனத்தை சார்ந்தவர் சொன்னாங்க, இப்படி தான் ஆன்மீகமும் எங்களுக்குள் வ வடிவமைக்கப்பட்டது, இப்படி தான் எங்களுடைய வேதங்களும் சொல்கிறது. அப்பம் புள்ள அப்பந்தான் செய்யணும், அதுக்கு அடுத்தது அவனுடைய இது வரக்கூடாதுன்னு. சரி, அப்போ நான் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி சொல்லுவான் சொல்கிறோமான்னு சொல்லி அவர்கிட்ட நான் வந்து கேட்குறேன். அவரும் அனுமதி கொடுக்குறாரு. பேசி முடித்த அடுத்த நிமிஷமே சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நாங்கள் வந்து கேட்கவும் இல்லை, இதன் பிரகாரம் நாங்கள் போனவும் இல்லைன்னு சொல்கிறாரு. இந்த மார்க்கமே வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் முதலும் முடிவுமாக இருக்கிறது. இதை சொல்கிறதுக்கு யாரும் பாய்கள் ஏன் முன் வர்றதில்லை? அப்படி முன் வந்து இந்த கிராமத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் செஞ்சிருந்தீங்களா இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு வந்திருக்காதுன்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க. அப்போ அவர் இடத்துல நான் சொல்கிறேன், நான் உங்கள் முன்னாடி பேசி கொண்டிருக்கிற நான் எப்படி அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அவங்க சாப்பிட்டாங்கன்னா இவங்க இலை எடுப்பாங்க, அவங்க சாப்பிட்டாங்கன்னா இவங்க இலை எடுக்காகணும். இவங்க சரிசமமாக வந்து அவங்க முன்னாடி வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கும் நடந்துகிட்ருக்குது அந்த கிராமங்களில். அப்போ இதெல்லாம் உடைக்கிறதுக்கு உங்களுடைய ஆன்மீகம் வந்து இது என்ன, எங்களுடைய ஆன்மீகம் என்ன, கொஞ்சம் விஐபி லிஸ்ட்டில் போவோம், நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிப்போம். கொஞ்சம் லேட்டாக போனால் அந்த தரிசனம் கூட கிடையாது. ஆனால் குருக்களை குருக்கள் வந்து தெய்வங்கள் எங்களுக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. நாங்கள் அந்த டோட்டல் ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லி எங்களுக்குள்ள பிரிவினைலாம் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினேன் அவர்கிட்ட. பேசும்பொழுது அதுக்கப்புறம் என்னை பற்றி நான் சொல்லுவான்னு சொல்லி சொன்னேன். சொல்லும்பொழுது சரி சொல்லுங்கள் பையனு, ஆனால் இதற்கு முன்னாடி அரசாங்கம் எனக்கு கொடுத்தது வந்து எஸ்சியில் பறையர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே அரசாங்கம் கேவலமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு நான் உயர்ந்த வகுப்பை சார்ந்த பிசி கேட்டகரின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ தப்பு எங்கேருந்து நான் வந்ததுன்னு கேட்கும்பொழுது இதை உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய டாக்குமெண்ட்டு நான் அவர்கிட்ட கொடுக்குறேன். கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு. எல்லாத்தையும் தகர்த்தெறியக்கூடிய வழி தான் வந்து இஸ்லாம். மனிதனை மனிதனாக வாழணும், மிருகங்களை மனித ஒரு பாசத்தை கொண்டு தான் இருக்கணும். சில விலங்குகள் கட்டுப்பட்டு சில விலங்குகள் கட்டுப்படாமல் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த அட்வொகேட்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் ஈஸியாக சொல்கிறாரு, நீங்கள் பேசுன மாதிரி யாராச்சும் எங்களுடைய அந்த கள்ளக்குறிச்சி சார்ந்த மொஹல்லாவாசிகள் யாரேனும் அந்த கிராமத்தை உள்ளே போய் பேசியிருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்காது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு இல்லை ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறைய பேர் ஒரு கூரை வீட்டில் அந்த கள்ளச்சாராயம்னு சொல்லி க இது பண்ணுறாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க த குடல் அதெல்லாம் வந்து ஒரு அழுகிய நிலையில் மரணத்தை தழுவுறாங்க. சரி ஓகே, இதுக்கு தான் எங்கே முற்றுப்புள்ளி வைக்கலான்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒருத்தர் போய் அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க கேட்க மாட்றாங்க. ஒரு மனிதன் மனிதனை போய் இது தவறுன்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்றாங்க. அப்போது கேட்காதப்ப இவங்களுக்கு என்ன மருந்துன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அவங்களோட உள்ளத்தில் இறங்கி வேலை செஞ்சால் தான் உண்டு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அதாவது கத்தியை கொண்டு அறுத்து அதனுடைய ரத்தத்தை வெளியேற்றி க்ளீன் பண்ணி போகிறது ஒரு டைப்பு. அவங்க உள்ள சார்ந்து ஒரு நோக்கத்தில் கொண்டு போய் அவங்கள திருத்துறதுன்றது ஒரு ஒரு இது. இதில் வெட்கக்கேடான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆட்சியாளர்களை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கணுன்றதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழியை ஃபாலோ பண்ணாதனால இன்றைக்கி அந்த கள்ளச்சா அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் வந்து இருக்குது. எப்படின்னா, ப்ரெஸ்ஸு எல்லாமே வந்து ஒரு இடத்துல வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு வாசல்லையே கஞ்சா என்று சொல்லக்கூடிய அந்த இலை விற்றுட்ருக்கிறான். இதை அவங்களும் பார்க்குறாங்க, ஏதோ வாங்குறாங்க, ஏதோ திங்கிறாங்க, போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் மது ஒழிக்கிறோம் மது ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு போலியாக நம்மளெல்லாம் ஏமாத்துறவங்க தான் மிச்சம். ஆகையால் நாம் ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா, நம்மை சார்ந்துள்ள பகுதிகளுக்கு, நம்மை சார்ந்துள்ள நண்பர்களுக்கு அவங்களுடைய உடல் உறுப்பு எவ்வளோ ஒரு அருட்கொடையானதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு விளங்க வைக்கணும். நிச்சயமாக விளங்குவாங்க. சொன்னால் வந்து கேட்டுப்பாங்க, கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லும் போது இது மாதிரி இது மாதிரி நாங்கள் பேசிகிட்டே வரோம். ஒரு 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 மணி நேரம் கிட்ட பேசிட்டு வரோம். அவரும் கோர்ட் வாசலில் நின்று பேசிகிட்டு இருக்காரு. கடைசியில் நம்மளுடைய தாரக மந்திரத்துக்கு வந்துடணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்ற தாரக மந்திரத்துக்கு வந்துட்டோங்க. வந்த அடுத்த நிமிஷம் அவர் கலிமா சொல்கிறதுக்கு தயாரான நிலையில் இருந்தாருன்னா பார்த்துங்களேன். ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, என்னுடைய உடம்பை நான் எடுத்துகிட்டு போயிட்டு அமானிதமாக கொடுக்கப்பட்ட உடம்பை இறைவனிடத்தில் அப்படியே நான் சமர்ப்பிக்கணும். இதை எல்லாமே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு எப்படி நாங்கள் சாப்பிட்டா இவங்க இலை எடுக்கணும்னு சொன்னவர் தப்பு பை, நம்ம சாப்பிட்ட தட்டை நம்ம தான் கழுவணும், இது என்ன ஆன்மீகம்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை வந்து அல்லாஹ் வச்சிருக்கானா அவனுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்தணும். இதில் என்ன இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மது மது மற்றும் இந்த கள்ளச்சாராயம் இல்லை கஞ்சா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி விற்கக்கூடிய சகோதரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் தான். வெளியாட்கள்லாம் யாரும் இல்லை, முழுக்க முழுக்க நம்ம ஆட்கள் தான். சின்ன சின்ன பொட்டி கடையில் இன்றைக்கும் இருக்குது. குன்றத்தூர்லேயே கிட்டத்தட்ட மூணு பொட்டி கடைகள் நம்ம ஆட்கள் பொட்டி கடை தான். சொன்னால் புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏற்ற ஒரு பலம் நம்மகிட்ட இல்லையான்றதுலாம் தெரியல. அதை விற்றா தான் நான் பொழப்பு நடத்த முடியும்னு சொல்லி ஒரு தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. அவங்களாம் என்னுடைய ஒரே ஒரு கனிவான வேண்டுகோள் என்னென்னா, அவங்க அவங்க முகலவாசிகள் அவங்கவுங்க கடையில் இருக்கிற பொட்டி கடையிலே போய் தாவா பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்க இந்த ஆன்ஸு இந்த மாதிரி தப் சிகரெட்டு இதை விற்றா தான் நான் வந்து இந்த கடனை அடைக்க முடியுன்ற ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. அதை விட மேலே விட ரஹ்மானுடைய சக்தி இருக்குன்றதை அவங்கள நம்ம புரிய வைங்க. இப்படி மா சின்ன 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 சின்னதாக நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு சிற்பத்தை வந்து செதுக்கிறது இது தவறு. இஸ்லாம் சொல்லுது சிலைகளை வணங்கவும் கூடாது, இது பண்ணாது. ஆனால் ஒரு பொருள் நம்ம வந்து ரசனையாக வர்ணிக்கணும்னு சொன்னால் நம்மளுடைய உழைப்பை இந்த சின்ன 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 மாதிரி சேர்த்துக்கணும். அதனால் இந்த பெட்டி கடைகளில் வந்து நம்மளை சார்ந்து இருக்கிற பெட்டி கடைகளில் தயவு செஞ்சு உங்களுடைய அழைப்பு பண்ணி நீங்கள் சொல்லிடுங்க. இதை விக் இதை விக் ஏன்னா ஆரம்பமே அங்கே தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் பெரிய பெரிய தவறுகளே. ஒரு சாதாரண ஸ்கூல் பசங்களுக்கு உட்பட எங்கேருந்து இந்த புகையிலெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பெட்டி கடை தான். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், நம்ம காக்கா தானே வச்சிட்ருக்காரு, அவர் விற்கக்கூடாது, விக் விற்பாரா விற்பானு இல்லை. நீங்கள் தயவு செஞ்சு அவங்கள பேசிக்கங்க இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட பேசுகிற ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கு கொடுக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.